ஒரு நாள், in a beautiful green forest, ஒரு வேகமான முயல் இருந்தது. Hop hop hop. அது எப்போதும் மெதுவா நடக்கும். ஆமையை பார்த்து கலாய்த்து கொண்டே இருக்கும். ஹே ஆமை, நீ இன்னும் இங்கே தான் இருக்கியா என்று சிரித்துக் கொண்டே ஓடிச் செல்லும். ஆமை சும்மா சிரிச்சு, சரி சரி நீ போ சிக் அமைதியா சொல்லும். ஒரு நாள் ஆமை ஒரு பெரிய கீரை கொத்தை, பஞ்ச் ஆஃப் கிரீன்ஸ் கொண்டு வந்தது. அது லஞ்சுக்காக வச்சிருந்தது. அதை பார்த்த முயல், இதுக்கெல்லாம் நான் தான் கிங் என்று நினைச்சு அந்த கீரையை எடுத்துக்கொண்டு பாறையின் மேலே வச்சு சிரிக்க ஆரம்பிச்சது. ஆமை மேல பார்த்தது. ஏற முடியல. ஆனா கோபத்தோட யோசிச்சது. Okay, let me think என்று சொல்லி மெதுவா போச்சு. அடுத்த நாள் முயல் வழக்கம் போல் வேகமா ஓடிக்கிட்டு வந்தது. ஆமை ஒரு பெரிய மரக்கட்டைய பாதையில உருட்டி வச்சது. அது வழி மறந்த முயல், ஏய் என்னடா இது என்று சொல்லி வேறு பாதையை எடுத்தது. அந்த புதிய பாதையில ஒரு மட்புடல், சேற்றுக்குழியங் இருந்தது. முயல் அதை பார்க்காம ஓடி வந்துச்சு. சடாக் என்று விழுந்தது. முழுக்க சேறாகி எழுந்த முயல், அப்போ இது எல்லாம் ஆமை பண்ற வேலைதான் என்று சொல்லி ஓடி போச்சு. ஆமை மெதுவா நடந்துச்சு. பாறையின் மேலிருந்து தன்னோட கீரை கொத்தை எடுத்துக்கிட்டு சிரிச்சது. அதுக்கப்புறம் முயல் ஒருபோதும் ஆமையை சீண்டல. அப்புறம் குழந்தைகளே, நினைவில் வைங்க, வேகம் முக்கியம், ஆனா புத்தியும் முக்கியம். Sometimes slow and smart wins the race. Subscribe and like பண்ணுங்க.